கைதட்டல்களை மட்டுமே தின்று உயிர் வாழும் கலைஞர்களுக்கும், கைதட்டல் தந்து எங்கள் கலைஞர்களை பசியாற்றி கொண்டிருக்கும் ரசிக பெருமக்களுக்கும், மேடையிலையும் மேடைக்கும் கீழேயும் சம அளவு ஆளுமைகள் இருக்காங்க. ஏன்னா இது இந்த மாதிரியான ஒரு மேடையை தோழர் பேசும்போது பார்க்கவே முடியாது. எவ்வளோ பெரிய ஜனநாயகம், எவ்வளோ பெரிய கலைஞர்கள். இப்போ எனக்கெல்லாம் இந்த மாதிரி மேடையெல்லாம் வந்து ஒரு விவரம் தெரியாத காலத்தில் மேடையில் என்ன ஆடியிருக்கேன், பாடியிருக்கேன், நாடகம் போட்டிருக்கேன். விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் கூச்சமாக இருக்குது. இப்போல்லாம் போனால் கல்லூரிகளில் போய் பேசுகிறது உண்டு. அங்கே நான் எழுதின சினிமா பாட்டு தெரியுமா, போன உடனே சினிமா பாட்டை போட்டோடனே எல்லாம் கிளாப்ஸ் பண்ணுவாங்க, அந்த எனர்ஜியில் நின்றுடலாம். ஆமாம், என்னோட ஒத்த சொல்லால் ஆடுகள்லாம் ஒத்த சொல்லால் இந்த சேர்ந்து, ஆமாம், கத்தரி பூவழகி, மண்ணுருண்டை, இப்படி கம்பத்து பொண்ணு, இப்படி சினிமா பாட்டுக்கு கை தட்டுவாங்க, போகிறதுண்டு. இது வந்து எனக்கு ஒரு குடும்ப விழா மாதிரி தான் இருக்குது. இது வந்து என் விழா அப்படின்னு. ஆனால் புதிய விழாவும் கூட. நான் வந்து சினிமாவுக்கு போய் ஒரு 25 வருஷம் ஆச்சு. போய் ஒரு ரெண்டாவது வருஷம் அம்மாவை, நான் அம்மா மட்டும்தான் எங்கள் வீட்டில். ஒரு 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 வயசுலேருந்து அப்பா இல்லை, நானும் அம்மாவை மட்டும் ஒரு குடிசை இல்லை. நிமிர்ந்தா மேலே இடிக்கும், கீழே குறுக்கால படுத்தாலும் சுவர் இடிக்கும். ஒரு கண்ட்ரோலில் வீட்டுக்குள்ளே படுக்கணும். என்னோடய ஆகாயம் என் வாசல் நின்றா தான் என் ஆகாயம் இடிக்காமல் இருக்கும். கூரை இடிக்காத ஒரு வாழ்க்கை அப்படி தான் இருக்கும். அப்படி அம்மாவை பிரிஞ்சு போகும்போது ரெண்டாவது வருஷத்தில் ஒரு பாட்டு எழுதுகிறேன். அம்மாவோட ஃபீலிங்கில் எழுதுகிறேன். அம்மாவோட சேலை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அழுக்கு சேலை அம்மா துவைக்கவே மாட்டாங்க. இதை பேசுகிறது இது ரொம்ப எனக்கு முதல் மேடை. ஆத்தாவும் சேலையை பற்றிலாம் நான் பேசுனதே இல்லை. எல்லாமே சென்னையில் உட்காண்டிருப்பேன், யாராவது சொல்லுவாங்க உங்கள் பாட்டை நாங்கள் இந்த மேடையில் பாடினோம், ரொம்ப வரவேற்பு இருந்துச்சு, இந்த மேடையில் பாடினோம், இவ்வளவு காசு கிடச்சிது, பரிசாக கொடுத்தாங்க. அப்புறம் யாராவது அந்த பாட்டை கேட்டு அழுது எனக்கு கால் பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு அந்த மாதிரி. அந்த சேலை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அந்த அழுக்கு சேலை, அம்மாவோட சேலையை நான் மிஸ் பண்ணேன். அம்மாவோட சேலையை மிஸ் பண்ணேன். எனக்கு அந்த வாசம் இல்லாமல் என்னால் படுக்க முடியல. அந்த ஃபீலிங்கில் எழுதுனது தான் ஆத்தா உன் சேலை. ஆத்தா உன் சேலை இப்போவும் ஹிட் சாங் அது. ஆனால் அதை எழுதி 21 வருஷம் ஆச்சு.
அதை எழுதி 3வது வருஷம் ஒரு இடத்துல, அது எழுதுன 2வது வருஷமே அந்த பாட்டு ஹிட்டு. எங்கோ ஒரு மூலையில் என்னை எழுதி ஒரு 3வது வருஷம் பார்க்கும்போதுன்னா பார்த்துக்கோங்க, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அல்லது 18 வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்க்குறவங்க ஆத்தாவன் சேலை எழுது நீயானா அப்படின்னா அப்போ பையனாக இருப்பேன். 18 வயசு இப்படியே பின்னாடி போனால், ஐயோ இந்த பையன் அந்த பாட்டு எழுதுனேன், நான் ஒரு அந்த பாட்டு எழுதுகிற ஒரு 60 வயசு ஆளாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன், நீங்கள் எழுதிருக்கீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சினிமாவில் ஒரு 400 படங்களுக்கு பாட்டு எழுதியிருக்கேன். நான் கல்லூரி போகும்போது, ஒரு கல்லூரியில் போகும்போது என்னுடைய சினிமா பாட்டை சொல்லி என்னை அறிமுகப்படுத்த வேண்டியதில்லை. ஆத்தாவும் சேலை எழுதின பாடலாசிரியர்னா கல்லூரியில் பெரிய கைதட்டல் கிடைக்கும். காரணம், அந்த பாட்டு கல்லூரி மாணவர்கள் வரைக்கும் ரீச் ஆகிருக்கு. அதே போல தான் என்னுடைய பல பாடல்கள், நான் எந்த பாடலையும் இந்த மேடையில் இந்த மேடை கலைஞர்கள் பாட நான் நேரில் கேட்டதே இல்லை. ரொம்ப ரொம்ப ரேர். senthil rajalakshmi அவங்க பாடினது கூட நான் யூடியூப்பில் தான் கேட்டிருக்கேன், யூடியூப்பில் தான் பார்த்துருக்கேன். அவங்க இருக்கிறம்போது நான் நின்று பேசுகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேடைதோறும் பாடிக்கிருந்த ஒரு பாட்டை விஜய் டிவியில் செந்தில் கணேஷ் பாடினதுக்கப்புறம் அந்த பாட்டு ஒரு பெரிய ரீச். நான் போகிற ஆட்டோவில், நான் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தில் மாநில துணை செயலாளர். நான் எங்கள் மேடைகளில் பல இடங்களில் பாடின பாட்டு பாடிக்கிட்டே இருக்காங்க, பாடிட்டே இருக்காங்க, நிறையா போய் ரீச் ஆகுது. ஆனால் விஜய் டிவியில் செந்தில் பாடினதுக்கப்புறம் நான் எங்கேயாவது ஆட்டோவில் போனால் ஆட்டோ டிரைவர் அல்லது யாரோ உள்ளே உட்காந்து யாரோ ஒருத்தவங்க கேட்டுக்கிட்டு இருப்பாங்க அந்த பாட்டு. எனக்கு அப்போ தான் அதோட ரீச் ரொம்ப இதாச்சு. ஒரு திரைப்பட பாடல்கள் ரீச் ஆகாத ஓரளவுக்கு மில்லியன் கணக்கில் வியூஸ் நான் பார்த்துருக்கேன். என் சேனலில் நான் எடுத்து போட்டு திருட்டுத்தனமாக விஜய் டிவியில் பாடினதை நான் திருட்டுத்தனமாக அதை எடுத்து போட்டு 2 வருஷம் அவங்க பார்க்கல, விஜய் டிவியில் விட்டாங்க. அந்த 2 வருஷத்துல 25 மில்லியன் போச்சு எனக்கே. அப்படின்னா எந்திலேருந்து ஆட்டை போட்டவங்க எத்தனை பேர்? எல்லாம் ஆட்ட சுட்டவனுக்கெல்லாம் அது வியூஸ் மில்லியன் கணக்கில் போகுது. அது விஜய் டிவிக்கு எவ்வளோ போயிருக்குங்கெல்லாம் நான் கணக்கே தெரியாது, அவ்வளவு பேர் அந்த அந்த பாட்டு. அப்படி ஏன்னா இவங்க வந்து என்னை வந்து அப்படி ஆத்தாவும் சேலை பாட்டு புகழ் அப்படின்னு சொல்கிறனால நிறையா பேர். நான் ஆத்தாவும் சேலையோட அந்த மேக்கிங் அதை பற்றி நான் பேசுகிறதா ஒரு 6 மணி நேரம் 100 மணி நேரம் கூட பேசலாம். அது கனிமொழிக்கு பிடிச்ச பாட்டு, ராமதாஸுக்கு பிடிச்ச பாட்டு, நெப்போலியனுக்கு பிடிச்ச பாட்டு, முத்துக்குமாருக்கு பிடிச்ச பாட்டு, அறிவுமதிக்கு பிடிச்ச பாட்டு, எவ்வளவு பர்வீனுக்கு பிடிச்ச பாட்டு. இந்த பட்டியல எனக்கு தெரிஞ்ச ஒரு 1000 ஆளுமைகள் பிடிச்ச பாட்டு. முத்துக்குமார் சொல்லுவார், என்ன நான் உள்ள என்ட்ரான நேரம் நான் 1000 பாட்டு 2000 பாட்டு எழுதிட்டேன், நீ ஒரு பாட்டு எழுதி நீ வரலாறுல இடம் பிடிச்சிட்டியேன்னு சொன்னான். சாகிறதுக்கு முன்னாடி என்னை கடைசியாக பேசின வார்த்தை அது. அப்படியான ஒரு பாட்டு அதை மக்கள் மத்தியில் உலகமெங்கும் கொண்டு போனது வேற யாரும் இல்லை, இந்த நாட்டுப்புற கலைஞர்கள் தான். இது எங்கே ஒரு தெருவில் ஒரு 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 கலைஞர் பாடினாலும் சரி, அல்லது உச்ச நட்சத்திரமாக இருக்கிறவர்கள் பாடினாலும் சரி, அத்தனை பேருக்குமே இந்த பாட்டு நான் இந்த நாளில் நான் சமர்ப்பணம் செய்ய ஆசைப்படுறேன். அப்படி ஒரு அற்புதமான பாட்டு. ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்ல ஆசைப்பட்றேன். ரொம்ப அந்த பாட்டு ஹிட்டா என்னை வந்து ஒரு ஊர்லேருந்து ஒரு ப்ரொஃபஸர் கயல்னு சொல்லி அவங்க கவிஞரும் கூட அவங்க கேட்டாங்க, இவ்வளோ பெரிய ரீச்சான பாட்டு, அந்த பாட்டை எழுதின ஆள் பாட கேட்க ஆசையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரிலாம் ஆசைப்படாதீங்க, அப்படிலாம் பாட முடியாது, ஏன் உங்களுக்கு என்ன பாட தெரியாதா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை பாட தெரியும், எந்த மெட்டில் பாடுவீங்க அப்படின்னு கேட்டேன். செந்தில் கணேஷ்க்கு ஒரு மெட்டு தெரியும், கருணாநிதிக்கு கரிசல் கருணாநிதி அவர் தான் மெட்டு அமைச்சவர் தோழர், அவருக்கு ஒரு மெட்டில் பாடுவார். எல்லா பாடகர்களுக்கும் ஒரு குறைஞ்சது பாடகர்கள் ஒரு 2 லட்சம் பேராவது பாடுவாங்க உலகத்தில். அவங்க எல்லாருக்கும் அந்த பாட்டை பாடுவாங்க. என்னிட்ட ஒரு 10,000 பேராவது என்கிட்ட பாடி காமிச்சிருப்பாங்க. ஒரு மெட்டு போட்டிருக்க உங்கள் பாட்டை பாட்டுமான்னு பாடுவாங்க. இல்லைன்னா எங்கேயாவது ஒரு காலேஜில் போனால் அந்த பாட்டை பாடுவாங்க. எல்லாம் யாருமே ஒரே மெட்டில் பாடினதே இல்லை. நான் ஒரு 10,000 தடவை கேட்டிருந்தா 10,000 மெட்டு என் மூளைக்குள்ளே 10,000 மெட்டு இருக்குது. ஒரு வார்த்தை நான் ஆத்தா உன் சேலன்னு பண்ணால் ரெண்டாவது வரி எனக்கு வேறு டியூன் வருது. பாருங்கள் எவ்வளோ பெரிய, நான் நினப்பேன் இந்த பாடகர்கள் வராத கூட்டத்தில் இந்த ஆத்தா உன் சேலையை நம்ம பாடி ஒரு கைதட்டல் வாங்கிடலாம்னு சொல்லி ஒரு ஆசையெல்லாம் இருக்குது. ஆனால் பாட முடியல. 100 டியூன் 200 டியூன் வந்து மூளைக்குள்ளே கிடந்து எப்படிடா பாடுறது? ஒரு டியூன் கொடுத்தாலே அது பாட தெரியாதுங்கிற ரெண்டாவது கதை. ஒரு முயற்சி எடுத்து பார்த்தாலும் அது நடக்காத ஒன்றா இருக்கும். உள்ளபடியே வந்து என்னை பல பேட்டிகளில் கேட்பாங்க, எப்படி நிறைய இந்த தமிழகத்தில் ஒரு ஒரு ஒப்பாரி வைக்கிறவன் நிலை தான் எனக்கு. எங்கேயாவது கும்பகோணத்தில் ஒரு ஒரு இஷ்யூன்னா குழந்தைங்க இறந்துருச்சுன்னா அதுக்கு நான் பாட்டு எழுதுவேன். அல்லது நிகழ்வு நடந்தாலும் அதுக்கு நான் பாட்டு எழுதுவேன். அப்பா கையை பிடிச்சி நடந்தால் தெரு அழகாக மாறும், அப்படியான சூழலுக்கு என்னுடைய பாட்டு இருக்குது.
கிளவியை பற்றி. எனவே எனது பல பாடல்களை இந்த கலைஞர்கள் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே நான் ஒரு விருப்பத்தோடு சொல்லிக்கிறது, இந்த கலைஞர்களுக்கு ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கிறது. இந்த கலைஞர்களுக்கு உங்கள் கலையை விரசமில்லாமல் செய்யுங்கள். கலையில் விரசம் வேண்டாம். எல்லாரும் கலைஞர்கள் தான், நாட்டுப்புற கலைஞர்கள் தான். குடும்பத்தோடு பார்க்கிற நிகழ்ச்சி வேண்டும். குடும்பத்தில் ஒரு நிகழ்ச்சியை இந்த உறுப்பினர் பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறது மாதிரியோ, குடும்பம் ஒட்டுமொத்தமும் கேட்காத நிகழ்ச்சி இந்த மண்ணிற்கு அவசியம் இல்லை என்று தோன்றுகிறது. அந்த வகையிலே இங்கே கூடியிருக்கிற கலைஞர்கள் அத்தனை பேரும் மண்ணின் மைந்தர்கள், மக்களோடு வாழ்பவர்கள், ஒரு விரசமில்லாத கலையை தருவார்கள் என்று நம்புகிறேன். காரணம், இந்த கலை சொத்து உலகத்திலே அழியாத சொத்து. நான் போட்டிருக்கிற ஜீன்ஸ் பேண்ட் நாளை கிழிஞ்சிரும், என் வீடு நாளை காணாமல் போயிடும். நான் 2 கோடி ரூபாய் சொத்து வச்சுருந்தேன், என் பையன் காப்பாற்றுவான், என்னுடைய பேரன் குடித்து அழிக்க வாய்ப்பு இருக்குது, அல்லது ஏதோ ஒன்று எல்லாம் அழிஞ்சிரும். ஆனால் நான் பேசுகிற பேச்சு ஏதோ ஒரு பையன் ஒரு செல்ஃபோனில் ஷூட் பண்ணி அல்லது ஆக்காட்டி அல்லது இங்கே பலரும் பாடிய ஒரு பாடலை 4 வரியை ஷூட் பண்ணி தென்னாப்பிரிக்காவுக்கு அனுப்பியிருந்தான்னா அதை இங்கே நம்ம எல்லாரும் போட்டி போட்டு அழிச்சாலும் அழிக்க முடியாது. அவன்கிட்ட ஃபோன் பண்ணிட்டு அந்த பாட்டை அழிச்சிருன்னு சொன்னால் கூட, இல்லை நான் குரூப்பில் போட்ட மாப்பிள்ளன்னு அவன் சொல்லிட்டான்னா இன்னும் முடியாது, உலகம் பூரா பரவிடும். அழியாத சொத்து உள்ளபடியே கலை சொத்து தான். அப்படி பார்க்கும் பொழுது இங்கே வந்திருக்கிற இந்த நாட்டுப்புற கலைஞர்கள் மட்டும்தான் உலகத்தின் பெரும் பணக்காரர்கள். எனவே தன்னம்பிக்கையை விட வேண்டாம். கரகம் தூக்கும்போது தலை குனியலாம். கலைஞர்களே, நண்பர்களே, கரகம் தூக்கும்போது தலை குனியலாம். கலைஞன் எந்த மனிதனிடத்திலும் தலை குனிய வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி, வாழ்த்துக்கள். 9வது இந்த நாட்டுப்புற மேடை கலைஞர்கள் சங்கம் மென்மேலும் வளர்ந்து ஒரு பெரிய ஆலமரமாக திகழ வேண்டும் என்று என் சினிமா சார்பிலும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்க மாநில குழு சார்பிலும் என் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.